எவ்வளவு சொன்னாலும் புரியாத தற்கூரிகள் சில பேர் இருக்காங்க அதாவது திமுகவின் அடிமைகள் திமுகவுடைய ஊபியஸ்கள் இவங்க தான் பார்த்தீங்கன்னாக்கா பொய்யை பரப்புவதில் கில்லாடிகள் இவங்களும் சில கேள்விகள் வந்து சமூக ஊடகத்தில் கேட்குறாங்க அவங்க என்ன கேட்குறாங்கன்னா இந்த மும்மொழி பிரச்சனையில் இரண்டுமே சமச்சீர் கல்வி தான் சொல்கிறாங்க உண்மைதான் அதாவது தமிழகத்தில் மொத்தம் ஒரு கோடியே எட்டு லட்சம் மாணவர்கள் படிக்கிறார்கள் அதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஐம்பத்தி ஆறு லட்சம் மாணவர்கள் அதாவது இதில் பெரும்பான்மையான மாணவர்கள் படிக்கக்கூடிய இடம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா தனியார் மற்றும் சிபிஎஸ்சி பள்ளி இங்கே தான் பெரும்பான்மையான மாணவர்கள் படிக்கிறார்கள் அதைத்தான் பெரும்பான்மையான பெற்றோர்கள் விருப்பப்படுகிறார்கள் இங்கே அரசாங்க பள்ளியில் பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா ஐம்பத்தி ரெண்டு லட்சம் மாணவர்கள் தான் படிக்கிறாங்க அது கூட ஏன் அவங்க இங்கே வருவாங்க ஏன் வரலன்னு சொன்னாக்கா அவங்களோட ஏழ்மை நிலைமை அதனால் அங்கேருந்து இங்கே வர முடியல நீங்கள் சொல்கிற மாதிரி இரண்டிலுமே சமச்சீர் கல்வி தான் அதை யார் கொண்டு வந்தார்னா அடிமைகளின் தலைவர் இருந்தார் இல்லையா கலைஞர் அவர்கள் கருணாநிதி அவர்கள் உங்களை உங்களை போன்ற அடிமைகளின் தலைவர் இல்லையா அவர் கொண்டு வந்த சமச்சீர் கல்வி இந்த சமச்சீர் கல்வி தனியார்லேயும் சமச்சீர் கல்வி தான் உங்களுக்கு அரசாங்க பள்ளியிலும் சமச்சீர் கல்வி தான் இங்கேயும் வந்துட்டு டென்த்துக்கு ஐநூறு மார்க் தான் அங்கேயும் டென்த்துக்கு ஐநூறு மார்க் தான் இங்கே பிளஸ் டூக்கு ஆறுநூறு மார்க் என்றால் அங்கேயும் மார்க் தான் இங்கேயும் ஒரே பாடத்திட்டம் அங்கேயும் ஒரே பாடத்திட்டம் அப்படி இருக்கும்போது ஏன் பெரும்பான்மையான மக்கள் தனியார் பள்ளியை தேர்ந்தெடுக்கிறாங்கன்ற ஒரு கேள்வி வருதா இல்லையா ஏன் பெரும்பான்மையான பெற்றோர்கள் தனியார் பள்ளியில் தனது பிள்ளைகளை படிக்க வேண்டும் என்று நினைக்கிறார்கள் ஏன்னா அங்கே மும்மொழி கொள்கை இருக்குது இங்கே இல்லை தனியார் பள்ளியில் நீ மூன்றாவது மொழி என்ற ஆப்ஷன் இருக்குது அதை நீ ஸ்கூலில் சேர்க்கும் போதே அவங்க சொல்லிடுறாங்க வேண்டும் என்றால் எடுத்துக்கொள்ளலாம் வேண்டாம் என்றால் விட்டு விடுங்கள் என்று அது மாணவர்களுடைய விருப்பம் அதே போல் தான் நீங்கள் இங்கே கொண்டு வான்னு சொல்கிறாங்க எங்கள் அரசாங்க பள்ளியில் ஒரு ஆப்ஷனை கொடுங்கன்னு சொல்கிறாங்க அங்கே இருக்கக்கூடிய ஆப்ஷனை இங்கே கொடுங்க அவள் வேண்டும் என்றால் கற்றுக்கொள்ள போகிறான் இல்லைனா இரண்டு மொழி அவர் இருந்தே போகிறான் எத்தனையோ தனியார் பள்ளியில் நிறைய மாணவர்கள் மூன்றாவது மொழி எடுக்காமல் இரண்டு மொழியில் இருக்கிறாங்க அப்படி இருக்கும்போது அதை தடுப்பதற்கு உங்களுக்கு என்ன உரிமை இருக்குது அதை பற்றி பேசுவதற்கு அடிமைகளுக்கு என்ன தார்மீக பொறுப்பு இருக்குது எனவே திருந்துங்கள் தமிழ்நாட்டை பொறுத்தவரைக்கும் பெரும்பான்மையானவர்கள் விருப்பப்படுவது மூன்றாவது மொழி இருக்கக்கூடிய பள்ளிகள் தான் அந்த பள்ளி தான் தனியார் மற்றும் சிபிஎஸ்சி பள்ளிகள் அப்போது இந்த பள்ளியில் இருக்க அந்த இல்லைன்னு அந்த வாய்ப்பு இல்லைன்னு கேட்கலாம் இருக்குது இந்த பள்ளியில் இருக்க பெற்றோர்களும் இந்த பள்ளியில் இருக்கக்கூடிய மாணவர்களும் மூன்றாவது பள்ளி படிக்க வேண்டும் என்று நினைக்கிறார்கள் ஆனால் அவர்களுடைய ஏழ்மை நிலைமை அவர்கள் தனியார் பள்ளியில் படிக்க முடிக்க வைக்க இயலவில்லை அந்த காரணத்தினால அவங்களால் இங்கே வர முடியல அவங்கள மும்மொழியை கற்க முடியல அப்படிப்பட்ட மாணவர்களுக்கு தான் இந்த மும்மொழி இந்த புதிய கல்விக் கொள்கை திட்டம் உதவும் என்று மத்திய அரசு சொல்கிறது எந்த இடத்துலையும் மத்திய அரசு நீ இந்தியை தான் மூன்றாவது மொழியாக வைக்க வேண்டும் கண்டிப்பாக நீ மூன்றாவது மொழி கற்க வேண்டும் என்று மத்திய அரசு எந்த இடத்துல சொல்லலை அப்படி இருக்கும்போது இந்தியை கற்றுக்க சொல்கிறாங்க மூன்றாவது மொழியை திணிக்கிறாங்க அப்படின்னு நீ சொல்கிற இந்த அடிமைகளை நீங்கள் சிந்திக்க வேண்டும் இரண்டுமே சமச்சீர் கல்வி என்னும்போது எதற்கு தனியார் பள்ளியை மக்கள் தேர்ந்தெடுக்கிறார்கள் பெரும்பான்மையாளர்கள் இன்றைக்கி தமிழ்நாட்டை பொறுத்தவரை நீங்கள் சொல்கிற மாதிரி கிடையாது இன்னைக்கு ஓட்டெடுப்பு நடத்தினால் கூட பெரும்பான்மையானவர்கள் விருப்பப்படுவது மூன்றாவது மொழி இருக்க வேண்டும் தனது பிள்ளைகளுக்கு என்றுதான் அதை இந்த ஐம்பத்தி ஆறு லட்சம் மாணவர்கள் பெரும்பான்மையான மாணவர்கள் பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய பெற்றோர்கள் விருப்பப்படுவதும் அதுதான் எனவே திரும்ப திரும்ப முழு பூசணிக்காய் சோற்றில் மறைப்பது போல் இந்திய திணிச்சிட்டா இந்திய திணிச்சிட்டா இந்திய திணிச்சிட்டா நீ சொன்னாக்கா எடுபடாதுக்கு ராசா முன்பு போல் மக்கள் கிடையாது மாறிவிட்டார்கள் ஊபிஎஸ் அவர்கள் திருந்தி விடுங்கள் இல்லை இவ்வளோ கதறதுக்கு இரநூறுவா பத்திரமா ஒரு நானூறுவா கேட்டு உங்கள் அடிமைகளோட தலைவர்கிட்ட கேட்டு வாங்கிக்கோங்க அதை விட்டுட்டு பொய்யை திரும்ப திரும்ப சொன்னீங்கன்னா மக்கள் உங்கள் மீது தான் காரி தூப்புவார்கள்